அன்பான நண்பர்களே, இந்த கதை பணம் பற்றி அல்ல. இந்த கதை வறுமை பற்றி கூட அல்ல. யாரும் பார்க்காத நேரத்தில், யாருக்கும் தெரியாத ஒரு தருணத்தில் நீ எடுக்கும் ஒரே ஒரு முடிவு உன் வாழ்க்கையையே மாற்றுமா? அதைத்தான் இந்த கதை சொல்லப் போகுது. இந்த கதையின் பெயர் அந்த ஒரு முடிவு. ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். நன்கு படித்தவன். சூழ்நிலை காரணமாக கூலி வேலை செய்தான். பெரிய கனவுகள் இல்லை, பெரிய ஆசைகள் இல்லை. அவன் மனசுக்குள்ள ஒரே எண்ணம்தான், நேர்மையாக வாழ்ந்து நேர்மையாக சம்பாதிக்க வேண்டும். வெயில் எரிந்தாலும் மழை கொட்டினாலும் அவன் வேலைக்குப் போவதை நிறுத்த மாட்டான். ஆனால் வாழ்க்கை அவனுக்கு எளிதாக இல்லை. வீட்டில் நோய்வாய்ப்பட்ட அம்மா, வெளியில் கடன். ஒரு நாள் மாலை அம்மா மெதுவாக அவனை பார்த்து சொன்னாள்.
மகனே, நாம் கஷ்டப்படுகின்றோம் இருந்தாலும் அதை காரணமாக வைத்து சம்பாதிக்க என்றைக்கும் தவறான வழியை மட்டும் தேர்ந்து எடுத்து விடாதே. தவறான வழி ரொம்ப சுலபமாக தெரியும். ஆனால் அந்த சுலபம்தான் பின்னாளில் வாழ்நாள் பாரமாக மாறிவிடும். அதை என்றும் நினைவில் வைத்துக்கொள்.
ரவி எதுவும் பேசவில்லை. அம்மாவின் வார்த்தைகள் அவன் மனதிற்குள் ஆழமாக பதிந்தது. அதே நேரம் அம்மாவின் மருத்துவ செலவினங்களின் பணத்தேவையும் அவனை மிகவும் கவலைப்பட வைத்தது. அந்த நாள் மாலை வேலையை முடிச்சிட்டு ரவி வீட்டுக்கு நடந்து வந்தான். ரோட்டோரம் மண்ணில் கிடந்தது ஒரு பணப்பை. சுற்றிமுற்றும் பார்க்கான், யாருமில்லை. மெதுவாக அதை திறந்தான். உள்ளே நிறைய பணம். அதோடு ஒரு அடையாள அட்டை. அது அருகில் இருக்கிற ஒரு கட்டுமான ஒப்பந்ததாரருடையது. ரவியின் கைகள் நடுங்கியது. உள்ளம் படபடத்தது. என் அம்மா ரொம்ப கஷ்டப்படுகிறாரே, இந்த பணம் இருந்தா அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கலாமே என்று உள்மனது கூறியது. யாரும் பார்க்கவில்லை. யாருக்கும் தெரியாது நாம் வைத்துக் கொண்டால் என்ன என்று எண்ணினான். அந்த இரவு ரவி தூங்கவே இல்லை. ஒரு பக்கம் பணப்பை, இன்னொரு பக்கம் இரவு முழுவதும் இருமிக் கொண்டிருந்த அம்மாவின் வலி. மனசு சொல்லிச்சு, இது திருட்டு இல்லையே, யாரோ இழந்ததுதான். அதே நேரத்தில் அம்மா இருமும் சத்தம் அவன் காதுல கேட்டுக்கிட்டே இருந்தது. இது வறுமையின் சோதனை இல்லை, இது மனதின் சோதனை என்று நினைத்து கொண்டே தூங்கிவிட்டான். டாக்டர் சொன்னார், ரவி, நீ எவ்வளவோ செலவழித்து விட்டாயானால் உன்னுடைய அம்மாவை காப்பாற்ற முடியவில்லை என்றார். அப்போது ரவி, ஐயோ, நான் தவறு செய்துவிட்டேன். அந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்திருக்க வேண்டுமே என்று சொல்லிக்கொண்டே தூக்கத்திலிருந்து முழித்து விட்டான். அவன் தாயை பார்த்தான். அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். மறுநாள் காலை ஒரு முடிவுடன் ரவி வெளியே நடந்தான். பணப்பையை எடுத்துக்கிட்டு அந்த ஒப்பந்ததாரரிடம் போனான். இது உங்களுடையது என்று சொல்லி அவரிடம் கொடுத்தான். அந்த மனிதர் சில வினாடிகள் அமைதியாக பார்த்தார். நீ எடுத்ததை நான் பார்த்தேன் தெரியுமா? நேற்று நான் பணத்தை இழக்கவில்லை. நான் ஒரு நேர்மையான மனிதனை தேடினேன். அது உனக்கான ஒரு திட்டமிடப்பட்ட சோதனை. அந்த மனிதன் மெதுவாகச் சொன்னார். பணம் எனக்கு நிறைய இருக்கு. ஆனால் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் என்னிடம் மிகவும் குறைவே. நீ பணத்தை திருப்பிக் கொடுத்ததினால் உன்னை ஜெயித்து விட்டாய். அன்றே ரவிக்கு நல்ல சம்பளத்துடன் நிரந்தர வேலை கிடைத்தது. அம்மாவுக்கும் நல்ல மருத்துவம் கிடைத்து பூரண குணமடைந்தாள். ரவி அந்த கிராமத்தில் நம்பிக்கைக்குரிய மனிதன் என்று அறியப்பட்டான். இந்த கதை சொல்லும் உண்மை ஒன்றே. மனம் தவறு செய்யத் தூண்டும். ஆனால் நேர்மைதான் நம்மை என்றென்றும் உயர்த்தும். யாரும் பார்க்காத நேரத்தில் நீ எடுத்த முடிவுதான் உன் உண்மையான அடையாளம்.